இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி. வேர்க்கடலை கோதுமை வச்சு ரொம்ப ரொம்ப சூப்பராக செய்திடலாம். ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படும் போது இது போல் வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்களை வச்சு ரொம்பவே ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் செய்து கொடுத்துடலாம். அதோட இது ஹெல்த்தியானதும் கூட. வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வறுத்த வேர்க்கடலை எடுத்ததுனால தோலெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். பச்சை வேர்க்கடலை எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் வறுத்துட்டு தோலை நீக்கிட்டு சேர்த்துக்கலாம். இப்போது இந்த கப்பில் ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். நைஸாக அரைக்க தேவையில்லை, கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சிக்கோங்க. சேர்த்துட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அப்போ தான் நம்ம அல்வா சாப்பிடும்போது அங்கங்கே கடிப்படும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம அரைச்சிட்டு இருந்த வேர்க்கடலை பொடி இது போல் இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பேனில் நம்ம எந்த கப்பில் மாவு அளக்கிறோமோ அதே கப்பில் ரெண்டு கப்பு உடச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். நம்ம வெல்லத்தை உடச்சிட்டு சேர்த்துக்கணும், அப்போ தான் அளவு சரியாக இருக்கும். ரெண்டு கப்பு வெல்லத்தை இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு மூணு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதோட அளவு சரியாக இருக்கும். பாகுபதம் வரணும்னு தேவையில்லை. வெல்லம் கரைஞ்சி தண்ணி நல்லா கொதிச்சு வந்தாலே போதும். இப்போது வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இதை இறக்கி வச்சிடலாம். இப்போது ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். வாசனை இல்லாத எண்ணெயாக எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நாலஞ்சு முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் இது போல் சின்ன சின்னதாக உடச்சிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ கலர் மாறி வந்துருச்சு. இதையும் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அதே எண்ணெயில் நம்ம எந்த கப்பில் வேர்க்கடலை அளந்தோமோ அதே கப்லேயே ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கணும். ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுட்டு இது நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ ஓரளவு வறுப்பட்டதும் வேர்க்கடலை பொடியையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்பவும் ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போது நல்லா வறுபட்டுடுச்சு. வெல்லம் கரைச்சி வச்சுருந்ததை நம்ம வடிகட்டிட்டு சேர்த்துக்கணும். ரெண்டு முறையாக சேர்த்துக்கோங்க. பாதி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடணும். இதில் தூசி மண் இருக்குங்கிறதுனால வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். இப்போது மீதி இருக்கிற வெள்ளை தண்ணியும் வடிகட்டிட்டு சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இதில் மாவை நம்ம வறுத்துட்டு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கூட கட்டிப்படாது. கொஞ்ச நேரத்துலேயே கட்டியெல்லாம் உடஞ்சிட்டு நல்லா ஒன்று சேர்ந்து வந்துடும். இப்போ பாருங்கள், கட்டிகள் எதுவும் இல்லாமல் ஒன்று போல் சேர்ந்து வந்துருச்சு. இப்போது நல்லாவும் கெட்டியாகி வந்துருச்சு. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ இனிப்பை அதிகப்படுத்தி காமிக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். இதில் சேர்க்கறதுக்காக கால் கப்பு நெய், கால் கப்பு எண்ணெய் எடுத்திருந்தேன். அதை அப்பப்போ ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. உங்களுக்கு நெய் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இதில் முழுமையாக நெய் சேர்த்து கூட செய்யலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போது வாசனைக்கு ரெண்டு ஏலக்காவை சர்க்கரையோட சேர்த்து நல்லா நுணுக்கி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். இது கூடவே வறுத்து வச்சுருந்ததையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கலந்து விட்டாலே போதும். இதுலேயே நல்லா கோதுமை மாவு வெந்துட்டு நல்லா சூப்பராக வந்துடும். இது செய்யறதுக்கு அதிக நேரம் எடுக்காது. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே சூப்பராக தயார் பண்ணிடலாம். இப்போவே நல்லா இதெல்லாம் சேர்ந்து வெந்து வந்துருச்சு. கடாயில் ஒட்டாமல் திரண்டு வந்துருச்சு. திரும்பவும் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே சர்வ் பண்ணிக்கலாம். இல்லை பீஸ் போட்டும் கொடுக்கலாம். இப்போது ரெடி ஆயிடுச்சு. இதுக்காக ஒரு பாத்திரத்தில் நெய் தடவிட்டு கொஞ்சமாக வெள்ளையில் தூவி விட்டுருக்கேன். இது கூடவே கொஞ்சம் முந்திரி பருப்பையும் இது போல் வச்சுக்கோங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ரெடியான அல்வாவை இதில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனில் நெய் தடவிட்டு அதால் சமப்படுத்தி கொடுத்துக்கணும். இப்போ இதை நல்லா ஒரு மணி நேரம் ஆற விட்டுறணும். ஆற விட்டு பீஸ் போடும்போது சூப்பராக வரும். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. ஒரு பிளேட்டில் இது போல் கமுத்துட்டு லைட்டாக தட்டி விட்டிங்கன்னா அழகாக எடுத்துகிட்டு வரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ இதை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பீஸ் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதில் வேர்க்கடலை, வெல்லம், கோதுமை வச்சு செய்திருக்கிறதுனால பயம் இல்லாமல் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசைப்படும் போது இது போல் சூப்பராக செய்து கொடுங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.